ஏங்க எங்க தலைவர் பேசுறதுக்கு உள்ள யாருமே ஒரே கத்து, அதான் நாங்க வெளியே நடப்போம்.
ஏ அப்படியே ஸ்டேஜ்ல கொஞ்சம் வீடியோ எடுத்துருவாங்க.
மத்த மோடி மேல நாங்க குறை சொல்ல, யார் குறை சொல்ல, நாங்க
ஆமா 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 ஆமா.
இப்ப கொஞ்சம் ஸ்டேஜ்ல போய் வீடியோ எடுத்துருவாங்க.
மோடி மேல குறை சொல்லல.
பத்து பசங்க தான் உட்காந்துருப்பாங்க.
நாங்க மோடியை
உன் பேச்ச யாரு கேட்பா? நாய் கூட கேட்காத.
நாட்டு பிரதமர் வந்து நாங்க குறை சொல்லல. எங்க தலைவர் பேச பேச
அதாவது திருச்சி மாவட்டத்திலேயே இத்தகைய சர்வதேச விமான நிலையத்தை வந்து முன்னணிப்போட முன்னின்று கட்டியது இரவு பகலாக உழைத்து இந்த விஷயத்தை வந்து இவ்வளவு சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது நம்முடைய தளபதியார் அவருடைய உத்தரவின் பேர்ல திருச்சியில நகர்ப்புற அமைச்சர் அவர்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் அவ்வளவு தூரம் இரவு பகலா வேலை பார்த்து செய்திருக்காங்க. மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவரை வந்து பிரதமரை வந்து நாங்க எதுவுமே சொல்லல. அவர் கரெக்டா வந்தாரு, தளபதியை வந்து கையை புடிச்சு செய்துட்டு போறாரு, அவர் நல்லபடியா பண்ணாரு. ஆனா இந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போன்றவர்கள் இடைத்தரகர்கள் மாதிரி ஒரு வரவேற்புரையை கூட ஆட்ட, இது ஒரு குறைஞ்சபட்ச மனிதாபிமானம், ஒரு குறைஞ்சபட்ச இங்கிதம், ஒரு குறைந்தபட்ச புரோட்டோகால், இது கூட தெரியாம உட்கார்ந்திருக்க ரெண்டு அமைச்சர்கள் பேரை கூட வரவேற்புரையில சொல்லல. மூணாவது அமைச்சர் ஒரு மூணு அமைச்சர் பேரை கூட சொல்லல. மத்திய அமைச்சர்களை மட்டும் சொல்லிட்டு போனாக்கா அப்புறம் ஏன் எங்க அமைச்சர்களை மேடையில ஏத்தணும்? இத வந்து பணிவோடு கனிவோடு நாங்க பாரத பிரதமர் அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டுட்டு போறோம். எங்க உணர்வுகள், திராவிட ரத்தம் ஊர்ற இந்த உணர்வுகளை அவமதிக்கிற மாதிரி எங்க முதல்வர் பேசும்போது எல்லாரும் கோரை போட்டு பலத்த சத்தம் போட்டு பாரத மாதாக்கு அது இது என்னென்னமோ சொல்றாங்க.
இல்ல கோ பேக் கோ பேக் சொல்றான்.
இது வந்து தமிழ்நாடா இல்ல வேற ஏதாவது நாங்க வட மாநிலத்துல இருக்கிறோமான்னு கூட எங்களுக்கு தெரியலங்க. அதனால அந்த இடத்துல எங்களுடைய உணர்வுகளை தூண்டு, எங்களுடைய உணர்வுகளை அவமானப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க இந்த இடத்துல கட்சியாக இல்லாம ஒரு பாரத பிரதமராக தமிழக முதல்வராக ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாம் நாங்க எல்லாம் ஏன்னா அவங்க பேசும்போது எல் முருகன் பேசும்போது யாராவது கோரா போட்டாங்களா? திமுக காரவங்க எல்லாம் அடக்க ஒடுக்கமா அவ்வளோ பேரும் ஒற்றுமையா, அவ்வளோ ஒற்றுமையா, அவ்வளவு ஒழுங்கா எல்லாரும் பொறுமையா இருந்தோம், பொறுமையா இருந்தோம். யாரு எங்க எங்களுடைய திராவிட சொந்தங்கள்லாம் இருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துலதான் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ சைலண்டா சத்தம் இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது எல் முருகன் அவர்கள் ஒரு வரவேற்புல எங்க அமைச்சரை என்ன நீ சொல்லாம, அதெல்லாம் எங்களை அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? இங்க திருச்சியில தானே வந்து நீங்க நடத்துறீங்க, அப்புறம் எங்க ஊர் அமைச்சர் சொல்லாம வரவேற்புரை, அதையும் நாங்க பிரச்சனை பண்ணல, நாங்க அமைதியா தான் இருந்துகிட்டோம். போலீஸ் எல்லாம் வந்து கேட்டாங்க வேண்டான்னு, அப்பவும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு பிரதமர் மேடையில இருக்காரு, அவர் இருக்காருன்னு நாங்கெல்லாம் ரொம்ப பொறுமையா இருந்தோம். எல் முருகனுக்காக இல்ல, பிரதமருக்காக நாங்க பொறுமையா இருந்தோம், எங்க தளபதிக்காக நாங்க பொறுமையா இருந்தோம். கடைசியில பார்த்தா தளபதி பேசும்போது அவ்வளவு சத்தம். தமிழ்நாட்டுல தானே இருந்திருக்காங்க, எதுக்கு அவ்வளவு சத்தம்? ஒரு நாகரிகம் தெரிய வேணாமா? ஒரு முதல்வர் பேசுறாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பார்க்க கூடாது, ஒரு தமிழகத்துடைய முதல்வர் பேசுறாரு. அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது நாங்க எப்படி பாஜக உடைய மோடி நாங்க பார்த்தோம், பாரத பிரதமரா தானே நாங்க பார்த்து எங்களை அமைதியா இருந்துகிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த அளவு உறவுகளை வந்து திராவிட கழகத்தை வந்து ரொம்ப இது பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. அதனால நாங்க எழுந்திரிச்சு வெளியே வந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த பாயிண்ட் நல்லா யோசனை பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு யாரும் வெளியே வரல. எங்களுக்கு உணர்வு ரொம்ப மனசு வருத்தமா இருக்குங்க. எங்க ஊர்ல வந்து எங்க அமைச்சரை ஒரு வரவேற்புரையில் கூட சொல்ல அவருக்கு தகுதி இல்லையா? ரொம்ப மனசு வருந்தி நாங்க வெளியில வந்தோம். திரும்பி பார்த்தா ஒரே மாதிரி உணர்வோட வேலை செஞ்சிருக்குங்கிறத இப்ப நீங்க பாக்கலாம். எல்லாரும் ஒட்டுமொத்த பேர் தானாதான் வந்தாங்க, நாங்கெல்லாம் யாரையும் வர சொல்லலைங்க.
சரிங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, பதவி சொல்லுங்கம்மா.
என் பேர் மதனா, நான் வந்து திருச்சி மத்திய மாவட்ட தொண்டரணி.